குன்னூர் நகராட்சியில் விதிகளை மீறி கட்டப்படும் கட்டிடங்களுக்கு சீல் வைப்பதில் அதிகாரிகள் பாரபட்சம் காட்டுவதாக பெண் கவுன்சிலர்கள் குற்றம் சாட்டி அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு. நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகரமன்ற கூட்டம் தலைவர் சுசீலா, துணைத் தலைவர் வாசிம் தலைமையில் நடைபெற்றது. செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற இதில் கரூரில் நடைபெற்ற தவெக கூட்டத்தில் உயிரிழந்தவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் நடைபெற்ற கூட்டத்தில் திமுக கவுன்சிலர்கள் உமா, காவேரி, வசந்தி ஆகியோர் பேசுகையில், குன்னூர் நகராட்சிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் அதிக அளவிலான விதிமீறிய கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. ஆனால், ஏழை எளிய மக்கள் கட்டக்கூடிய கட்டிடங்களுக்கு வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் நகராட்சி அதிகாரிகள் சென்று சீர் வைக்கும் நடவடிக்கைகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. ஆனால், கன்னி மாரியம்மன் கோவில், உழவர் சந்தை, புரூக்லேண்ட் ஆகிய பகுதிகளில் விதிகளை மீறி மிக உயரமான கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. அதற்கு அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவதில்லை என குற்றம் சாட்டியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. திமுக கவுன்சிலர்கள் மணி, ஜாகீர், மஞ்சூர் ஆகியோர் கூறுகையில், நகராட்சியில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு கையுறைகள், காப்பீடு திட்ட வசதிகள் ஏற்படுத்தி தராததால் தூய்மை பணியாளர்கள் பணியின் போது உயிரிழந்தால் நகராட்சி நிர்வாகம் என்ன நடவடிக்கை எடுக்கும் என பல்வேறு கேள்விகளை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து அதிமுக நகரமன்ற உறுப்பினர் சரவணகுமார் பேசுகையில், நீலகிரி மாவட்டம் முழுவதும் தற்போது தெருநாய்கள் அதிகரித்துள்ளதால் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் வாகனத்தில் வருபவர்களை நாய்கள் கடித்து வருகின்றன. உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் நகராட்சி சார்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அவர் குற்றம் சாட்டினார். மேலும் நீலகிரி மாவட்டத்தில் பேனர்கள் மற்றும் கட்டவுட்களை பேருந்து நிலையத்துக்கு மேல் வைத்துள்ளதால் பயணிகள் மீது இது விழும் அபாயம் உள்ளது. இதற்கு எவ்வாறு அனுமதி வழங்கப்பட்டது என கேள்வி எழுப்பினார். இதற்கு நகரமன்ற தலைவர் சுஷீலா பதிலளித்து பேசுகையில், உறுப்பினர்களின் கோரிக்கைகள் குறித்து அதிகாரிகளுடன் கலந்தாலோசித்து அடுத்த ஒரு நகரமன்றத்துக்கு கூட்டத்துக்கு முன்பு இவைகள் நிவர்த்தி செய்யப்படும் என உறுதியளித்தார்.